இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருவாரூரைச் சேர்ந்த பத்தொன்பது வயது மாணவி கோவையில் பிஇ இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். செல்வபுரத்திலிருந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு தனியார் பஸ்ஸில் போனார். அப்போது பஸ் டிரைவர் திடீரென பிரேக் போட்டார். மாணவியும் அவருடன் சென்ற சிலரும் பஸ்ஸுக்குள் கீழே விழுந்தனர். அதை பார்த்த பஸ் கண்டக்டர், டிரைவர் சிரித்தனர். அஜாக்கிரதையாக பஸ் ஓட்டிய டிரைவரை மாணவி கண்டித்தார். இதனால் கண்டக்டரும் டிரைவரும் ஆத்திரமடைந்தனர். காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிய மாணவியை பின்தொடர்ந்து சென்றனர். கழிவறை அருகே மாணவி கழுத்தில் இருந்த ஐடி கார்டை தொட்டு தவறாக நடக்க முயன்றதாக கூறப்படுகிறது. அப்போது மாணவி கத்தி கூச்சல் போட்டுள்ளார். அங்கே பஸ்ஸுக்காக காத்திருந்தவர்கள் ஓடி வந்தனர். தனியார் பஸ் கண்டக்டர் டிரைவரை பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். மாணவியிடம் சில்மிஷம் செய்தது அன்னூரைச் சேர்ந்த கண்டக்டர் அசோக்குமார், கோவை வெள்ளிமேடு பகுதியைச் சேர்ந்த டிரைவர் ஆப்ரஹாம் பிலிப் என தெரிந்தது. இருவர் மீதும் மானபங்கம், கொலை மிரட்டல், பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.